மாமா, எதுவா இருந்தா உள்ள போய் பேசலாம் மாமா, உள்ள வாங்க. ஊரே இங்கதான் பாத்துட்டு இருக்கு. இதனால அசிங்கம் நம்ம குடும்பத்துக்கு தான், புரிஞ்சுக்கிடுங்க. உள்ள வாங்க.
என்னடா உள்ள பேசுனா வெளியே பேசுறானே? என் மகளை எங்க ஒளிச்சு வச்சிருக்க? கூப்பிடு என் மகளை.
இங்க பாருங்க மாமா, உங்க மகளை ஒண்ணும் நாங்க கடத்திட்டு வரல, அவளாதான் ஆசைப்பட்டு வந்திருக்கா. பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசி வார்த்தையை வீணா விடாதீங்க.
என்ன கோவப்படாதனே, சின்ன பிள்ளையிலே நம்ம பேசுனது தானே. சரவணனுக்கு பொன்னியும் பொன்னிக்கு சரவணனும் பேசி வச்சது தானே. அதிலும் பாவம் சின்ன வயசுல ஆசையில இருக்கதானே செய்யும். நீ என்ன வேற யாருக்கும் கல்யாணம் பேசுன, உனக்கு எல்லாம் தெரியதானே செய்யும். ரெண்டு பேரும் விரும்புதா வைக்கான்ட்டு. இந்நேரம் நீ வேற யாரும் பார்த்தா அந்த பிள்ளை பின்ன இப்படி முடிவு எடுக்காம எப்படி முடிவெடுக்கும்?
பேசாத, நீ எல்லாம் பேச எந்த தகுதியும் கிடையாது. அந்த கருப்பனை என் வீட்டு மருமகனாக்கன்ட்டு முடிவு பண்ணிட்டியோ? நடக்கிறது வேற பாத்துக்க. புள்ள வளர்த்துக்கா புள்ள, பெரிய பெரிய குடும்பத்துல உள்ள பிள்ளையில இழுத்துட்டு வாங்கன்ட்டு. சே, இதெல்லாம் குடும்பமா?
மாமா மாமா வச்சுட்டு பாக்குதேன், இல்ல நடக்கிறது வேற. வார்த்தையை அளந்து பேசுங்க, வார்த்தையை ரொம்ப விடுதியே பாத்துக்கோங்க.
என்னடா என்ன மாமாலடா என்ன கிழிச்சிருவியோ? பெரிய சண்டி இரு வந்துட்டாரு. வாடா வா, மேல கை வச்சு பாரேன்.
தட்டி விட்ட கைக்கு அடிக்க ரொம்ப நேரம் ஆகாது. மாமா வச்சுட்டு தான் பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கீங்க.
அடே சரவணா, உள்ள என்னடா பண்ணிட்டு இருக்க? வாடா வெளியே, பொன்னிய கூட்டிக்கிட்டு.
இந்தா பாரு, என்னமோ வீட்டுல சொன்னீங்க, நம்ம புள்ள அப்படி இல்ல இப்படி இல்ல, வீட்டை தாண்டி வெளியே போக மாட்டா, ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போவான்ட்டு வசனமா பேசுனேன். இந்தா உள்ள இருந்து வாழ, இதுக்கு என்ன பதில் சொல்ல போற நீ? புள்ள வளர்த்த லட்சணம். பொன்னி, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது. நேத்து ஒரு அம்மா அப்பான்ட்டு இருந்த புள்ள திடீர்னு இப்படி வந்திருக்கேன்னா இவங்க என்ன சொல்லி உன்னை கூட்டு வந்தாங்க சொல்லு? எனக்கு என்னமோ இவங்க மேல டவுட்டா இருக்குது. குடும்பத்தோடி போலீஸ் ஸ்டேஷன் உள்ள வச்சோட்டு வையேன், சரியா வருவாங்க. சொல்லு பொன்னி, என்ன சொன்னாங்க?
இல்லப்பா, அவங்க யாரும் காரணம் கிடையாது. நான் தான் வந்தேன், நான் தான்ப்பா வந்தேன். அவங்கள எதுவும் பேசாதீங்க.
கேட்டுக்கிட்டீங்களா? நாங்க எதுவும் காரணம்னு உங்க மகளே வாயிலே சொல்லிட்டா. இன்னும் எந்த ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமோ கொடுத்துடுங்க, நாங்களும் பாத்துக்கிட்டோம்.
பொன்னி, ஏதோ ஏதோ என்னமோ சொல்லிதான் உன்னைய கூட்டு வந்திருக்காங்கட்டு என்ன புரியுது. கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போவோம். இதெல்லாம் குடும்பமா? இங்க எல்லாம் நீ இருக்க முடியாதுமா. உன்னை நான் சொகுசா வளர்த்திருக்கேன். நல்லபடியா நீ நல்ல ராணி மாதிரி வாழணும். இந்த மாதிரி பிச்சைக்கார குடும்பத்துல நீ இருக்கணும்ட்டு எந்த தளபதியும் உனக்கு இல்ல. வா கிளம்பு. என்ன என்ன ரொம்ப வார்த்தையை விட்டுட்டே இருக்கீங்க? நாங்களும் பாத்துக்கிட்டே இருக்கோம். நாங்க ஒண்ணும் உங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கல, நீங்க தான் எங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கிது. ஒழுங்கா இருந்துக்கிடுங்க. வார்த்தையை ரொம்ப விடுதீங்க, நல்லா இல்ல. இந்த வார்த்தையெல்லாம் விடுறதுக்கு முன்னாடி நீங்க ரொம்ப நல்லா ஆளான்ட்டு யோசிச்சுக்கிடுங்க. யோசிச்சுக்கிட்டு அடுத்த ஆள பேசுங்க. முத வாடா வா. நீ இதே இன்னும் பேசலேன்ட்டு நினைச்சேன். ரவுடி பயல, உனக்கு ஏமாவா கேக்குதாடா?
எங்க சும்மா இருங்க, சும்மா இருங்க. பொன்னி வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். வா பொன்னி, இதுக்கு மேல எங்களை அசிங்கப்படுத்த நினைக்கிற. வா வாடி.
என் பிள்ளைய ஒரு பாலும் கிணத்துல தள்ளுவனே தவிர இந்த குடும்பத்துல அதுவும் இவனுக்கு இந்த கருவாயனுக்கு என் பிள்ளைய கட்டி கொடுப்பேன்ட்டு கனவுலையும் காணாதீங்க.
ஓஹோ அப்படியா, அதையும் பாத்துக்கலாம். சவாலாவே விடுங்கமே. இப்ப நாங்க சொன்னாதான் பொன்னியே உங்க வீட்டுக்கு வருவா, அதை தெரிஞ்சுக்கிடுங்க. போகாதன்ட்டு அவ போக மாட்டா. என்ன பொன்னி? இங்க பாருங்க, இந்த சரவணனுக்கு தான் பொன்னி, பொன்னிக்கு தான் சரவணன். இந்த ஊரே தெருவே பாத்துருச்சு. இன்னும் நீங்க யாருக்கும் அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாது சொல்லிட்டேன். இப்போ உங்க பொண்ணை நீங்க கூட்டிட்டு போங்க. இன்னும் 5 நாள்ல என் அண்ணன் தம்பிக்கும் உங்க மவளுக்கும் கல்யாணம். ஊரை கூட்டி சொல்லுதேன், ஊர்ல உள்ள பெரியவளை கூட்டிட்டு வந்து பொண்ணு கேட்பேன். தரலன்ட்டா அங்க வச்சு கல்யாணத்தை முடிச்சு கூட்டிட்டு வரதுக்கு எங்களுக்கு தெரியும். அதையும் சொல்லிட்டேன். இப்ப உங்க பொண்ணை நீங்க கூட்டிட்டு போங்க. யாரு கல்யாணம் பண்ணிக்க நாங்களும் பாக்கோம்.
பொன்னி அழாதம்மா, அத்தை சொல்லுதேன், இன்னும் 5 நாள்ல உனக்கும் சரவணாக்கும் கல்யாணம். உங்க வீட்டுல நாங்க வாரோம். 5வது நாள்ல உங்க வீட்டுல வச்சே கல்யாணத்தை நாங்க முடிச்சு உன்னைய கூட்டிட்டு வரோம். அழாம தைரியமா அத்தை இருக்கேன், போயிட்டு வா. அத்தான் சொல்லுதாம்ல, அதே மாதிரி உங்களுக்கு கல்யாணம் 5 நாள்ல நாங்க நடத்தி வைக்கோம். யாருக்கும் நீ பயப்படணும்னு எந்த அவசியம் இல்ல. வீட்டுல போய் ஏதாவது கட்டாயப்படுத்தினாங்க ஒரு போனை போடு, ஊர் பெரியவளை கூட்டிட்டு வந்து நாங்க பேசுறோம். என்ன தைரியமா போயிட்டு வா பொன்னி, நாங்க இருக்கோம். இந்த பாரு, பணம் பணம்ட்டு இருக்காத, நம்ம பிள்ளைகளுக்கு வாழ்க்கையே முக்கியம். வாழ்க்கைங்கிறது ஒருக்க, அது சந்தோஷமா இருக்கட்டும்னு நினை. பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். இந்தா எங்க நிலைமைய பாரேன், ஒரு காலத்துல எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்குதோ. இதான் மனுஷ வாழ்க்கை. புரிஞ்சு நடந்துக்க. சும்மா அவளுக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்தை அவளுக்கு பண்ணன்ட்டு நினைக்காத. என்ன நீயே சம்மதிச்சா நம்ம குலதெய்வம் கோயில வச்சு 5ஆம் நாத்து பொன்னிக்கும் சரவணனுக்கும் கல்யாணம். கல்யாணத்தை எடுத்துட்டு பெரிய மஹால்ல வச்சு ஜாம் ஜாம்ட்டு கல்யாணத்தை முடிப்போம். இல்ல நான் மறுபடியும் இப்படிதான் இருப்பேன், என் பிள்ளைய மனசை மாத்தன்ட்டு நினைச்சா வீட்டுல வச்சு கல்யாணம், என் மவன் தாலி கட்டுவான். நான் சொல்லுதேன், ஊர் பெரியவளை கூட்டிட்டு வந்து சொல்லுதேன். அத்தா, நான் வீட்டுக்கு கண்டிப்பா போகணுமாத்தா? நான் போகலத்தான்.
இல்ல பொன்னி, அம்மா அண்ணம்மா பேசுறதில்ல சரியா தான் இருக்கும். நம்பி வீட்டுக்கு போமா. 5வது நாள்ல கல்யாணம் கண்டிப்பா நான் வருவேன் உன்னைய தேடி. எனக்காக நீ காத்துட்ரி. 5வது நாள் நான் கண்டிப்பா வருவேன். என்ன வருத்தப்படாம போ. எனக்காக நீ வந்திருக்க, நான் நினைச்சு கூட பாக்கல.
கண்டிப்பா வருவேலத்தான், எப்பவும் போல ஏமாத்திர மாட்டியே. உன்னை நம்பித்தான் இருக்கேன், பாத்துக்க. வேற 5வது நாள் நீங்க வரல, 6வது நாள் என்னை நீ பார்க்கவே முடியாது, அதையும் சொல்லிட்டேன்.
லூசு, அப்படியெல்லாம் பேசாத. கண்டிப்பா நான் வருவேன், கண்டிப்பா வருவேம்மா. உன் அத்தான் உன்னைய எப்பவும் கைவிட மாட்டான். என்ன வருவோம் கண்டிப்பா. நம்ம கல்யாணம் தான். சந்தோஷமா போ, அழாத, அழாம போயிட்டு வா.
பொன்னி வாழையா என்ன? ஏய், அவளை போய் கூட்டிட்டு வா.
வாடி, எல்லாத்துக்கும் நீதான் காரணம். சந்தி சிரிக்க வச்சுட்டுல, வா.
காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி? குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி? ஏதோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குது.
அத்தை கண்டிப்பா வந்துருங்க அத்தை. எல்லாரும் வந்துருங்க வந்துருங்க. போடி எங்கிட்டு. உன்னைய ஆரம்பத்திலேயே சுதந்திரமா விட்டுட்டோம்ல. அவர் சொன்ன மாதிரி என் வளர்ப்பு தான் தப்பு, என் வளர்ப்பு தான் தப்பு. ஏ காமாட்சி, இங்க என்ன நடக்குது? பொண்ணு என்ன ராத்திரி இங்கிட்டு வந்துட்டாளோ? என்னம்மா என்ன பிரச்சனை வருது? ஏத்த அவ ராத்திரியே வந்துட்டா போல, எனக்கும் தெரியாத. காலையில தான் tulasi கூப்பிட்டு சொன்னா. ராத்திரி அந்த புள்ள பைய தூக்கிட்டு வந்துட்டு போல. இன்னைக்கு ஏதோ ஏதோ மாப்பிள்ளை அவளுக்கு பாத்துருந்தாங்கல்ல, இன்னைக்கு அவங்க வீட்டுல கூட்டு போய் கல்யாணம் பண்ண மாதிரி பிளானோ என்னமோ தெரியல. அந்த புள்ள அதான் பயந்து வந்துருச்சு. போக மாட்டேன்ட்டேன்னு ஒத்த காலில் நின்னுச்சு. போகாம எப்படி சமைஞ்ச பிள்ளைய நம்ம வீட்டுல வச்சிட்டு இருக்க முடியுமா? ஊரு நாலு விதமா பேசாது. அதான் போட்டு நம்ம முறையா கல்யாணம் பண்ணுவோம். பாவம் இல்ல, அவனுக்கு ஒத்த போட்ட புள்ள. எப்படி இப்பவும் நினைச்சா கூட கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாம். ஆனா வேணாம், அவன் மனசு என்ன பாடுபடும் எனக்கு தெரியாது. அதெல்லாம் தப்பு தப்பு காமாட்சி. ஒரு புள்ள நம்ம வீட்டு தேடி வந்தா அதுக்கு நல்ல புத்தி சொல்லிதான் அனுப்பணும். வந்துட்டியாமா வான்ட்டு உட்கார வைக்க கூடாது. தப்பு இல்ல, நம்ம வீட்டுல சமைச்ச புள்ள இருக்குது. சரி அப்பன் கூட்டிட்டு போயிட்டாம்ல, நல்ல ஐடியா. வீட்டு ஊர் பெரியவர்கள்லாம் வச்சு பேசி எடுத்து சீக்கிரம் கல்யாணத்தை பண்ண வழியா பாருங்க. நான் ஊரு நாலு விதம் நாளா பேசும். நாக்கு இல்லாத நரம்பு இல்லாத நாக்கு நாலு விதமா பேசுமா. மாறி நாளை தள்ளி போடாதீயா. சொன்ன மாதிரி என் புட்டி சிம்பிளா கல்யாணத்தை முடிக்க முடியுமோ? அவன் புட்டி சிம்பிளா 5 நாள்ல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இன்னும் வச்சிருந்தா நல்லா இருக்காது.
இவர் ஏன் தான் இப்படி இருக்காரோ தெரியல. என்னத்தையும் வாரி கட்டிட்டு போகுதுக்கு இந்த வருத்தம் வராரோ தெரியல. 50 ஆனா நாய் புச்சியும் பாரு, 50 வயசு ஆயிருந்தாலும் நான் புச்சியில தான் இருக்காரு, நாய் புச்சியில. சை, இவெல்லாம் தாய் மாமனா நாய் மாமே. அந்த பிள்ளைய பிடிக்காத இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அது நல்லாவா இருக்க போகுது? அதான் இவனு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஏற்கனவே பேசுனதுக்கு என்ன வேற பேசினாரு. இதை இன்னும் நான் விட போறது இல்ல, இன்னும் விடக்கூடாதுமா நம்ம. அந்த பிள்ளை பாவம் நம்மளை தேடி வந்துருச்சு. இன்னும் என்னமோ கையில இருக்கிற கால்ல இருக்கிற போட்டு எடுத்து அந்த நேரத்துல கல்யாணம் அவங்க வீட்டுல எல்லாம் வேண்டாமா, மகால வச்சு பெருசா கல்யாணத்தை நடத்துவோம். என்ன நம்ம என்ன அவங்களுக்கு சலிச்சவளா? என்னடா சரவணா நான் சொல்லுது, அஞ்சு நேரத்து இந்த மகாலா பாரு, போய் புக் பண்ணி வைப்பமே, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி 5வது நாள்ல கல்யாணம் உனக்கும் பொண்ணிக்கும். என்ன
சரிண்ணே.
பாண்டி என்ன இன்னும் காங்கள? இவனையும் காங்கள, பொண்ணு வீட்டுல இருந்து வரவேன்னு சொன்னவளையும் காங்கள. காலையிலே போன் போட்டா கிளம்புதோன்ட்டு இப்ப மணி 1க்கு மேல ஆகுது, இன்னும் வர காணும். ஒரு போன் போட்டு பார்க்கலாம்னா முதல் நம்ம வீட்டு அவதாரம் வந்தா தானே அடுத்து அவங்க வந்தாங்களே என்னன்னு கேட்கலாம். இவன் எங்கிட்டு போனானோ? ஒருவேளை அந்த பிள்ளை என்னமோ பாதுக்க போயிருப்பானோ? என்ன சொன்னாலும் இந்த பையலுக்கு புச்சி வராது, புச்சி கெட்ட பையன்.
என்னம்மா இவன் வருவானா இல்ல எங்கிட்டும் ஒளிஞ்சு போயிட்டானா உருவம் அப்படின்ட்டு தானே நினைச்சிட்டு இருப்பீங்க. இந்த உங்களுக்கு நல்ல ஒரு செய்தியோடி வந்திருக்கேன், நீங்களே மூக்கு மேல விரல வைப்பீங்க.
என்னடா செய்தி? என்ன செய்தி? என்ன பவித்ரா யாரு கூட ஓடி போயிட்டாளா என்ன?
அவளை பத்தி பேசலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராத. கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்கே தெரியும் யார் யாரு கூட ஓடி போனான்ட்டு.
யாரு யாரு கூடயும் போட்டு நமக்கு என்ன, நம்ம கதை என்ன அதை பாரு. பொண்ணு வீட்டுல இருந்து கிளம்பிட்டே வந்துட்டாளா என்னன்னு ஒரு போனை போட்டு கேளு.
என்ன பொண்ணு வீட்டுல இருந்து இன்னுமா தகவல் வரல ஓடி போன செய்தி? என்ன நம்மளா அம்மாட்ட போட்டு உடைச்சிருவோமா, இல்ல அவங்க வாயாலே சொல்ல வைப்போமா? இல்ல வேணாம், நம்மளே சொல்லிடுவோம். அப்பதான் சீக்கிரம் பவித்ராக்கும் நமக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணலாம். இல்ல இது இழுத்துட்டே போயிட்டு இருக்கும். சரிம்மா, ஒரு ஆடியோ ரெக்கார்ட் இருக்கு, ரெக்கார்டா கேட்கீங்களா இல்ல உண்மையாட்டே காது குளிர அவங்க பேசுறதே கேட்கீங்களா?
என்னடா வந்ததுல இருந்து கிறுக்கு பையன் கணக்க உளறிட்டு கிடக்க? என்ன ரெக்கார்டு, என்ன யார் பேசுறா, என்ன விவரம், விவரத்தை சொல்லு.
இல்ல உங்களுக்கு அந்த ஊர்ல உள்ளவங்களே ஒருத்தங்க பேசுவாங்க, கேளுங்க. அம்மா கொஞ்சம் பொறுங்க, நான் ஒருத்தவங்கள்ட்ட பேசுவேன், ஸ்பீக்கர்ல போடுதேன், என்னன்ட்டு சத்தம் போடாம கேளுங்க. என்ன?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவன் நேரம் கிட்ட நேரத்துல பொண்ணு வீட்டுக்கு போன் போட்டுட்டா என்ன கதையெல்லாமோ சொல்லிக்கிட்டு கிடக்குறான்.
ஹலோ மாப்பிள, என்னடா பொன்னி வந்துட்டாளா? ஆமா மாப்பிள, அவ அந்த சரவண பாய் வீட்டுலதான் இருந்திருக்கா. அவங்க அப்பா அம்மா போய் சண்டை போட்டு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதான் வீட்டுல ஊரே நாரி போய் கிடக்கு. அவங்க பேச்சுதான் நீ ஃபுல்லா. இல்ல கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத, சரவணனுக்கும் பொன்னிக்கும் யாருக்குமே வீட்டுல பேசி வச்சிருந்தாங்களா இல்ல எப்படி என்ன எனக்கு விவரம் தெரியாது மாப்பிள. அதேன் அவங்கள குறை சொல்றதுக்கு இல்ல மாப்பிள, சின்ன பிள்ளையிலே அவங்க ரெண்டு ஒரு குடும்பமும் நல்ல வசதியா இருந்துச்சா. இந்த சரவணன் சொல்லுவோம்ல, அவங்க அப்பா நல்ல வசதியா இருந்தவரு. இடையில என்னமோ ஆச்சு அப்படி எங்கேயோ போயிட்டாரு. நல்லா தான் இருந்த குடும்பம். இவங்க பொண்ணுக்கு அப்பா கொஞ்சம் பணத்தாசை பிடிச்சவரு. அந்த பிள்ளைய ஏதோ பணக்காரத்தை கட்டி கொடுக்கான்ட்டு நினைச்சிருப்பாரு போல. அதான் இந்த பையல வேண்டான்ட்டு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அந்த பிள்ளையும் அந்த பையனும் ரொம்ப விரும்பினாங்க. அதான் அந்த பிள்ளை போயிடுச்சு. ஏதோ பையனுக்கு இன்னைக்கு கூட்டு போய் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு வீட்டுல பேசியிருப்பாங்கன்னு நினைக்கேன். அதான் அந்த பிள்ளை பயந்து அங்க போயிடுச்சு. என்னமோ இப்ப பேசி எடுத்து கூட்டு வந்துட்டாங்க. ஆனா இன்னும் 5 நாளா கல்யாணம் வச்சிருக்கு மாப்பிள, ஊர் பெரியவங்களாம் வச்சு. ஓ அப்படியா, சின்ன பிள்ளையிலே பேசி வச்சதா? சரி பாவம் இல்ல என்ன, விரும்பினவங்க விரும்பினவங்கள கட்டணும், அப்பதானே வாழ்க்கை நல்லா இருக்கும். அது என்னமோ சரிதான். ஆமா நீ என்ன காலையில இருந்தே போன் போட்டுட்டே இருக்க இந்த விஷயத்த கேட்க? என்னடா அந்த பிள்ளை எனக்கு எதுவும் வேண்டப்பட்ட பிள்ளையா என்ன? மாப்பிள அவங்க வீட்டுல யாருக்கோ அந்த பிள்ளைய கொண்டு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க அப்படி இப்படின்ட்டு சொன்னேன்ல, அது வேற யாரும் இல்ல, எனக்கு தான். என்ன சொல்லுங்க மாப்பிள? பாண்டி உண்மையை சொல்லுங்க, விளையாடாத. இதுல விளையாட என்னடா இருக்கு, உண்மையைத்தான் சொல்லுதேன். சரி விரும்பினவங்க கல்யாணத்தை பண்ணிட்டு நல்லா இருக்கட்டும் அம்புட்டுதான். என்ன நானும் அரசல் புதுசா கொஞ்சம் யாருக்குமே கேள்விப்பட்டேன், அதான் உன்ட்ட விசாரிப்போமேன்ட்டு விசாரிச்சேன். தப்பு ஒண்ணும் இல்ல மாப்பிள, அவங்க நல்லா இருக்கட்டும் அம்புட்டுதான். ஏன் மாப்பிள இதை என்கிட்ட சொல்லவே இல்ல? உன்கிட்ட சொல்லியிருந்தா இம்புட்டு விவரத்தை என்கிட்ட சொல்லியிருப்பே என்ன? கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டேன். சரி மாப்பிள, ரொம்ப சந்தோஷம் தான், எனக்கு வருத்தம்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லா இருந்துட்டு போட்டு அம்புட்டுதான். சரி எனக்கு தெரிஞ்சது ஒன்னும் வெளியே காமிச்சுக்கிட வேண்டாம், நான் அப்புறமா கூப்பிடுறேன். என்ன வைக்கட்டுமா?
என்னம்மா வாயடைக்க முடியாம நிக்கீங்க? சாக்கு ரொம்ப கூடிருச்சோ? இப்ப புரியுதா ஆரம்பத்துல இருந்தே நான் எதுக்கு வேணாம் வேணான்ட்டு சொன்னேன்ட்டு?
ஏய் பாண்டி, பொட்ட பிள்ளையாக்கும் பொட்ட பிள்ளைக்கு வாழ்க்கையில என்னைக்கும் விளையாடக்கூடாது சொல்லிட்டேன். என்னடா எவனை செட் பண்ணி வச்சு பேசுற? இப்படி எல்லாம் சொன்னா நான் நம்பிடுவேனா என்ன?
என்னம்மா ஷே, என்னைய புரிஞ்சு வச்சுக்கிட்டது நீங்க இம்புட்டு தானா? ஷோ, அவங்க ஊர்ல உள்ள ஆளு, எனக்கு தெரிஞ்ச பையன், அவன்கிட்ட பேசியிருக்கேன். நான் என்னைய பத்தி விவரம் கூட அவன்கிட்ட சொல்லல. இப்படி அவளை பொண்ணு பார்த்த விஷயத்தை எதுவும் அது கூட அவன் சொல்லியிருக்கான். இத கூட நீங்க நம்ப மாட்டேங்கீங்க. ஆள் செட் பண்ணி வச்சு பேசுன்னு சொல்லுதீங்க. சரி போருங்க, அவங்க வீட்டுக்கே போன் போட்டு தரேன், என்ன இருந்து கேளுங்க. ஆனா அவங்க உண்மையை ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. அவங்க இன்னைக்கு வர மாட்டாங்க, அதை மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க, அதுலயே தெரிஞ்சுக்கிடுங்க. இன்னைக்கு வாராங்களா என்னன்னு மட்டும் பாருங்க. போன் எதுவும் போடாதீங்க. வாரேன் தானே சொன்னாங்க பத்திரிக்கை வைக்க குலதெய்வம் கோயிலுக்கு, வரலன்ட்டா நீங்களே புரிஞ்சுக்கிடுங்க, அப்ப தெரியும். உங்கள்ட்ட பேசணும் நிறைய பேசணும்ட்டு வந்தேன். இல்ல நான் இப்போதைக்கு எது பேசினாலும் பொய் புரட்டுன்னு தான் நீங்க நினைப்பீங்க. அதனால நாளைக்கே நான் பேசிக்கிறேன். நீங்க என்னை நம்புனாலும் சரி நம்பாட்டாலும் சரி, நான் சொல்லுத ஒரே ஒரு விஷயம், இதை மட்டும் நீங்க கேட்டுடுங்க. நீங்க நம்பணுன்ட்டுலாம் ஒண்ணும் எனக்கு அவசியம் இல்ல. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லுதேன், அம்புட்டுதான். இங்க பாருங்கம்மா, பொன்னிய எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனா அவளுக்கு என்னைய பிடிக்கவே இல்லை ஆரம்பத்துல இருந்தே. அது எனக்கு தெரியாது. நான் அவங்க வீட்டுக்கு கூட ரெண்டு மட்டும் போயிருக்கேன், வச்சிருக்கேன். அவங்க வீட்டுல அவன் அம்மா அப்பாலாம் நல்லா பேசிக்கிடுவாங்க. இவ முகம் கொடுத்தே பேச மாட்டா. நான் என்னடான்ட்டா சரி சில பிள்ளைய அப்படிதானே அப்படின்ட்டே விட்டுட்டேன். நம்ம வீட்டுக்கு கடைசியா இப்ப வந்தாங்க, ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? அதாம்மா இப்ப ரெண்டு நாள் வந்து தங்குனாங்களே, நம்ம வீட்டுல கறியெல்லாம் ஆக்கி போட்டீங்களே சாப்பாடு, அன்னைக்குதான். அப்ப ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கன்ட்டு அனுப்புனீங்களா? அப்போ நான் மனசு விட்டு பேசதான் செஞ்சேன். அந்த பிள்ளையும் மனசு விட்டு பேசுச்சு. சின்ன பிள்ளையிலேயே எங்க அத்தானை நான் விரும்புதேன், எங்க வீட்டுல கல்யாணம் பேசி வச்சாக, அவங்க குடும்பத்துல நல்லா வசதியா இருந்தாக. எங்க மாமாவுக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஊரை விட்டு போயிட்டாரு. கொஞ்சம் கடன் ஆயிருச்சு, அதனால அவங்க குடும்பம் அப்படியே இதாயிருச்சு. எங்க அப்பாவுக்கு பணம் காசு இருந்தா தான் பிடிக்கும், உங்களை கூட அதனாலதான் பிடிச்சிருக்கு. எங்க அத்தான் வந்து பணம் காசுலாம் இல்ல, தொழிலும் விவசாயம் தான் பாக்காரு. நான் அவரைத்தான் கல்யாணம் பண்ணுவேன், நீங்க என்னை மறந்துடுங்க, வேற எதுவும் நல்ல பிள்ளையா கத்து கட்டிட்டு சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிருச்சு. இது இப்படி ஒரு பிள்ளை சொல்லும் போது என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. இங்க பாருங்கம்மா, இப்படி ஒரு பிள்ளை பேசும்போது வேற யாரும் என்ன சொல்லுவாங்களோ எனக்கு தெரியாது. ஆனா எனக்குன்ட்டு மனசாட்சி இருக்கு. இப்படி சொல்லும்போது வாழ்க்கை இல்லம்மா, கடைசி வரை அவளும் என் கூட இருக்கணும், நானும் அவ கூட இருக்கணும். பாதியில புட்டுட்டு போறது வாழ்க்கை இல்ல. சரி அவ ஒரு முன்னவங்களா கட்டிட்டு நல்லா இருக்கன்ட்டு விட்டுட்டேன். ஆனா ஒண்ணுமா, என் வாழ்க்கையில நான் நேசிச்ச பிள்ளையே அவதான். ஏன்னா நமக்கு அக்கா தங்கச்சியும் கூட பிறக்கல, பொம்பளைன்ட்டு ஒண்ணுன்னா நீங்க, உங்களுக்கு அப்புறம் எனக்கு பொன்னி தான். நல்லா நினைச்சேன், அவளை மனசார நேசிச்சேன். ஆனா அவ அதுக்குள்ள இது இல்லைன்னு சொன்னோன்னே அவளை விட்டு நானே விலகிட்டேன். ஆனா நம்ம வீட்டுல வச்சு நான் அவள்கிட்ட பேசினது, அவள்கிட்டயே சொல்லிட்டேன், இன்னும் உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன், உன்கிட்ட பேசவும் மாட்டேன் அப்படின்ட்டு. இன்ன வரை ஆச்சு, அவள்கிட்ட நான் பேசவும் இல்லை எடுக்கவும் இல்லை. அவ தான் 2-3 மட்டும் எனக்கு போன் போட்டா, அது கூட நான் எடுக்கல. ஒரு தரம் எடுத்து பேசி அதுவும் வஞ்சி விட்டுட்டேன்.
பாண்டி, உண்மையாவா சொல்லுத?
அம்மா, நம்ம அப்பா மேல சத்தியமா சொல்லுதேன், நான் பேசுறது எல்லாமே உண்மை. நம்புனா நம்புங்க, நம்பலைன்னா போங்க. என் மனசுல உள்ள விஷயத்த சொல்லணும் சொல்லணும்னு நினைப்பேன், அதுக்குள்ள சந்தர்ப்பம் அமையல. இன்னைக்குதான் அமைஞ்சு. இன்னும் உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசணும்னு தான் நினைக்கேன். ஆனா நான் இப்ப பேசினா கண்டிப்பா நீங்க போயிட்டு தான் நினைப்பீங்க. சந்தர்ப்பம் வரும், அப்ப அதையும் நான் பேசுவேன். இன்னைக்கு எப்படியும் அவங்க வர போறது இல்ல, வீணா காத்துட்டு இருக்காதீங்க. வாங்க, சாப்பிட வாங்க. 4 மணி போல வேணா போன் போட்டு என்ன ஏதுன்ட்டு கேளுங்க. அப்புறம் தெரியும் உங்களுக்கே விவரம், நான் சொன்னது பொய்யா உண்மையான்ட்டு.
என்ன இப்படி சொல்லிட்டு போறான்? உண்மையா பொய்யா? ஐயோ கடவுளே, நெஞ்சு வச்சாப்ப இருக்கே. இந்த பிள்ளை என்ன வேற யாரையும் விரும்பக்கூடிய பிள்ளைய நம்ம பையனுக்கு பார்த்தோம். ஐயோ ஆகட்டும், இவன் சொல்றது உண்மையான்ட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சும்ல. இவன் சொன்னாப்புல அவங்க வந்துட்டாங்க, அவங்க இவன் சொன்னது பொய்யின்ட்டு எடுத்துக்கிடுவோம். வரலன்ட்டா அதுக்கப்புறம் என்னன்ட்டு பாத்துக்கிறேன். இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு இன்னைக்கு.